Hi friends, welcome to God Baby channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குழந்தைகளுக்கான ஹெல்த்தியான ஹோம்மேட் செர்லாக் தான். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கப் அளவு அரிசி போட்டுக்கலாம். எந்த அரிசினாலும் பரவாயில்ல, ஆனால் பச்சரிசியை தவிர்த்து எந்த அரிசினாலும் போட்டுக்கலாம். அடுத்ததாக ரெண்டு ஸ்பூன் அளவு கடலை பருப்பு, ரெண்டு ஸ்பூன் பாசிப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் துவரம் பருப்பு, ரெண்டு ஸ்பூன் பாசி பயிறு, ரெண்டு ஸ்பூன் கொள்ளு, ரெண்டு ஸ்பூன் பாதாம், ரெண்டு ஸ்பூன் முந்திரி. இப்போ இதை நல்லா மூணு நாலு வாட்டி கழுவி வச்சுக்கணும். இதில் உங்களுக்கு தேவைப்பட்டால் ஒரு ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கலாம். ஏன்னா குழந்தைகளுக்கு வந்து செமிக்கிற தன்மை கொடுக்கும். இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவு உளுந்து சேர்த்துக்கலாம். கருப்பு உளுந்து இல்லை எந்த உளுந்துனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ கழுவி வச்சதை அஞ்சு மணி நேரத்துக்கு ஊற வைக்கணும். நல்லா ஊறினக்கப்புறம் வெள்ளை காட்டன் துணியில் வந்து இதை நல்லா பரசி விட்டு வெயிலில் காய வச்சு எடுக்கணும். நல்லா இந்த மாதிரி காஞ்சு ட்ரையாக இருக்கிறப்ப ஒரு பாத்திரத்தில் இதை போட்டு பதினஞ்சு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். நல்லா இந்த மாதிரி பொன் நிறத்தில் இருக்கும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை நல்லா ஆற வச்சிடணும். நல்லா ஆறுனக்கப்புறம் மிக்சியில் போட்டு இதை நல்லா பவுட்ரு பண்ணுங்க. பவுட்ரு பண்ணதும் சூடு ஆறி நல்லா கூலாக இருக்கணும். இது ஆறுனக்கப்புறம் ஒரு கண்டெய்னரில் வந்து தண்ணி இல்லாமல் நல்லா மூடி போட்டு வைக்கணும்.
குழந்தைகளுக்கான ஹோம்மேட் செர்லாக் ரெடி. இப்போ ஒரு ஸ்பூன் அளவு செர்லாக் எடுத்து ஒன்றரை கப் தண்ணி ஊற்றி இதை நல்லா கொதிக்க விடுங்க. தேவைப்பட்டால் உப்பும் இல்லைன்னா சர்க்கரையும் போட்டுக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கெட்டி பதம் வந்தக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி குழந்தைகளுக்கு நல்லா ஆற வச்சு இதை நீங்கள் கொடுக்கலாம். ரொம்பவே நல்ல சத்தானது. இதில் எல்லாமே கலந்துருக்கு. நீங்களும் உங்கள் குழந்தைகளுக்கு இதை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.